தோன்றிய இந்த பிரபஞ்சத்தில் ஒட்டுமொத்த அழகையும் திரட்டி உருண்டு திரண்ட ஒரு பந்தாக நமது பூமி விளங்குகிறது. மலைகள், காடுகள், அருவிகள், கடல்கள், பூக்கள், உயிரினங்கள் என பூமி எனும் இந்த சொர்க்கத்தில்தான் எத்தனை எத்தனை அழகு கொட்டி கிடக்கிறது. அவைகளையெல்லாம் முழுதாக அனுபவிக்க, அதன் தன்மையை உணர உலகில் உள்ள ஜீவராசிகளில் மனிதனைத் தவிர வேறு எதுவாலும் இயலாது. இப்பிரபஞ்சத்தின் உண்மைகளை அறியும் ஆற்றல் மனிதனுக்கே சொந்தமானது. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி எடுக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும் என வரும் பாடல் வரிகளைப் போல தேடல் உள்ளவர்களுக்கே இந்த உலகின் உன்னதம் புரிகின்றது. தேடல் உள்ளவர்களுக்கு மட்டுமே இப்பிரபஞ்சத்தின் சூட்சமம், அதன் கதவுகள் திறக்கின்றன. புத்தரைப் போல், ரமணரைப் போல், போதி தர்மனைப் போல், ஏன் ஓஷோவைப் போல் தேடல் உள்ளவர்களுக்குத்தான் இந்த உலகில் ஞானம் கிட்டுகிறது. கவிதைகளில் பல பிரிவுகள் இருந்தாலும் ஹைக்கூ எனும் ஒரு பிரிவு இந்த தேடலை அழகாக வெளிப்படுத்துகிறது. இவ்வுலகை அணு அணுவாக ரசித்து உருகி அதிலே இரண்டர கலந்தவர்கள்தான் தான் காணும் காட்சியை, உண்மையை அல்லது தரிசனத்தை அப்படியே உலகிற்கு எடுத்துச் சொல்ல பயன்படுத்தப்பட்ட கவிதை வடிவம் இந்த ஹைக்கூவாகும். கற்பனை கலவாத உள்ளதை உள்ளபடி ஒரு காட்சியை அப்படியே விவரிக்கும் மூன்று வரி தியானம் இந்த ஹைக்கூ ஆகும்.